6th standard first term Thirukkural வான் சிறப்பு. வான் இன்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணராப் பாற்று. வான் சிறப்பு எளிய உரை. மழையால் உலகம் நிலைபெற்று வருவதால் மழையே அமிழ்தம் என்று உணர வேண்டும். துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கித் துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. உண்பவர்க்கு நல்ல உணவுகளை உண்டாக்கி தானும் குடி நீராய்ப் பயன்படுவது மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள்நின்று உடற்றும் பசி. மழையில்லாது போகின் கடல்சூழ் உலகத்தில் பசி உயிர்களை வாட்டும். ஏரின் உழார் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றிகால். மழை வரத்துக் குறையின் உழவர்கள் உழுவதற்கு ஏர் பிடிக்க மாட்டார்கள். கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய்மற்று ஆங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. உழவர்களைக் கெடுக்கவும் துணை நின்று ஆக்கவும் வல்ல பேராற்றல் உடையது மழை. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்று ஆங்கே பசும்புல் தழைகாண்பு அரிது. மேலிருந்து துளி மழை விழாவிட்டால் நிலத்தில் பசும்புல்லின் நுனியையேனும் காண முடியுமா? நெடுங்கடலும் தன் நீர்மைக் குன்றும் தடிந்து எழிலி தான் நல்காது ஆகி விடின். மேகம் நீரைத் தாங்கித் திரும்பப் பொழியா விடின் நெடுங்கடலும் தன் வளம் குறைந்து விடும். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. வானம் வறண்டால் திருவிழாவும் வழிபாடும் உலகில் வானவர்க்கும் நிகழ மாட்டா. தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காது எனின். மேலுலகம் நீரை வழங்கா விட்டால் தானமும் தவமும் மறைந்து விடும். நீர் இன்று அமையாது உலகு எனின் யார் யார்க்கும் வான் இன்று அமையாது ஒழுகு. உலக நட்புக்கு ஒழுக்கம் வேண்டும். அவ்வொழுக்கம் மழையில்லா விட்டால் யாரிடமும் இருக்குமா?